ஸ்ரீ குருபியோ நமஹ. விஷ்ணு சகஸ்ரநாமம். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுவதனால் ஒரு காலத்தில் வந்து நாற்பது ஐம்பது வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்திலையும் வந்து சகஜமாக பண்ணிட்டு இருந்தா சாயந்தர வேலை குடும்பத்தில் இருக்கிறவங்க சேர்ந்து அதை விடக்கட்டும். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுவதனால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வேற எங்கேயும் தேட வேண்டாம். அந்த விஷ்ணு சகஸ்ரநாம கிரந்தத்திலே பதில் இருக்கு நண்பர்களே. ஆம், ஆயிரம் நாமாக்கள் முடிஞ்ச அப்புறம் வனமாலி கதி சாங்கி சங்கி சக்கரி சந்தக்கி அதோட முடியுது இல்லையா? அது உடனே பல சுத்தி ஆரம்பிக்கிறது உத்தராங்க பாகம். அதில் பல ஸ்லோகங்கள் மூலமாக நமக்கு தெரிய வருகின்றது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. குறிப்பாக ஒரு ஸ்லோகம் தர்மார்த்தி அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது பாருங்க. அந்த ஸ்லோகம் வந்து தர்மார்த்தி பிராப்னுயா தர்ம மர்த்தாத்தி சார்த்தமா புண்ணியாதி காமான வாப்புண்யாத் காமி பிரஜார்த்தி சாப்புண்யாத் பிரஜா. இந்த ஸ்லோகம் வந்து சுருக்கமாக எடுத்து வருகின்றது. சகஸ்ரநாம பாராயணத்தால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் கிடைக்கும். தர்மார்த்தி, அதாவது எவன் ஒரு தர்மத்தை விரும்புகின்றானோ அவன் தர்மத்தை அடைவான். தர்ம பாதையை செல்வதற்கு வழி தெரியும். அர்த்தம், எவன் ஒருவன் பொருளை விரும்புகின்றானோ அவன் பொருளை அடைகின்றான். அடுத்தது அர்த்தார்த்தி. அடுத்தது என்ன? காமான வாப்புனியாத் காமி. எவனுக்கு ஒருவனுக்கு வந்து நியாயமான கோரிக்கைகள் இருக்கின்றவோ அல்லது போகங்கள் நியாயமாக அடையணும்னு நினைக்கிறானோ அந்த கோரிக்கைகள் வந்து நியாயமாக இருப்பே இருக்குமேயானால் அந்த கோரிக்கைகளை அவன் அடைகின்றான். அடுத்தது என்ன? பிரஜாதி. எவன் ஒருவன் சந்ததி விரும்புகின்றானோ அவன் சந்ததியை அடைவது நிச்சயம். பாருங்க, விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணத்தை எவன் ஒருத்தன் பக்தியா சிரத்தையா செய்கிறானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நல்லதே நடக்கும், நல்லதே கிடைக்கும், நல்லதே அடைவான். இன்னொன்று லோகக்ஷேமார்த்தமும் பிரார்த்தனைகள் நிறையா இருக்குல்லவா சகஸ்ரநாமத்தில். அதுவும் இந்த தர்மார்த்தி இந்த ஸ்லோகம் இருக்கே, இது மூலமாக நமக்கு தெரிய வர்றது என்னது? மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். தர்மத்தை அடைய அடைய நினைக்கிறவன் தர்மத்தை அடைவான், பொருளை அடையணும்னு நினைக்கிறவன் பொருளை அடைவான். அப்புறம் வந்து காமான வாப்புநாத் காமி, எவனுக்கு அவனை வந்து நியாயமான கோரிக்கைகள்ன்றோ அந்த கோரிக்கைகளை அவன் அடைவது நிச்சயம். அப்புறம் சந்ததியை அடையணும்னு நினச்சான்னா சந்ததி அடைவான். எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பகவானை, அந்த வாசுதேவனை நான் வந்து வேண்டிக்கிறேன். நாராயண.